நல்ல நாளிலே உங்களை சந்திப்பதற்கு தேவன் எனக்கு பாராட்டின இரக்கத்திற்காக நான் என் தெய்வத்திற்கு நன்றி சொல்லி, இந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம்முடைய இந்திய தேசம் 78வது சுதந்திர நாளை கொண்டாடுகிற இந்த நாளிலே உங்கள் எல்லாருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பிலதெல்பியா தெய்வ சபையின் சார்பாக சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சுதந்திரம் என்றால் நாம் ஒருவருக்கு அடிமையாக இருந்து அதற்கு பிறகு அந்த அடிமைத்தனத்திலிருந்து நாம் வெளிவந்த நாள், அல்லாவிட்டால் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற நாளைத்தான் சுதந்திர நாள், சுதந்திர தினம் என்று நாம் சொல்லுகிறோம். இந்திய தேசம் வெள்ளையர்களுடைய காலகட்டத்தில் அடிமைகளாயிருந்தார்கள். அதற்கு பிறகு நம்முடைய தேச பிதாக்கள் அநேக தியாகிகள் இதற்காக போராடி அந்த வெள்ளையர்களுடைய கையிலிருந்து நமக்கு விடுதலையை பெற்று தந்த நாள்தான் இந்த சுதந்திர தின நாள். ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய சத்திய வேதம் சொல்லுகிற விடுதலையை குறித்து இந்த காலை வேளையில நான் உங்களுக்கு நினைவுபடுத்தட்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்தில் 32ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம்: சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நமக்கு மெய்யான விடுதலை எப்பொழுது உண்டாகிறது? ஆண்டவராகிய இயேசு நமக்கு விடுதலை தரும் பொழுது. 2000 வருடங்களுக்கு முன்பாக கல்வாரி சிலுவையில நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவர் இரத்தம் சிந்தினார். நம்முடைய பாவங்களுக்காக அவர் அங்கே மீட்பை உண்டு பண்ணி தந்தார். அந்த நாள்தான் நமக்கு விடுதலையின் நாள். 1 பேதுரு 1ஆம் அதிகாரத்தில் 18ஆம் வசனத்திலிருந்து 19ஆம் வசனம் வரை வாசிக்கும் பொழுது அங்கே நாம் இப்படி வாசிக்க முடியும்: உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையில் நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படா மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. உண்மையான விடுதலை என்னவென்று கேட்டால், பொன்னினாலும் வெள்ளியினாலும் அல்ல நாம் மீட்கப்பட்டது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே உண்டான மீட்பு. அந்த மீட்பு தான் உண்மையான மீட்பு. அதுதான் குமாரனாகிய இயேசு நமக்கு தருகிற மீட்பு. அந்த மெய்யான விடுதலையினாலே நீங்களும் நானும் மீட்கப்பட்டு இந்த பூ உலகில வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை, ஜெயமுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, ஆத்துமா ரட்சிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட உங்களை இந்த நாளிலே நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு தருகிற விடுதலையினாலே நீங்கள் விடுதலை அடையாமல் இருப்பீர்கள் என்றால், இந்த மெய்யான விடுதலை, இயேசு தருகிற விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கைக்கு நன்மையாயிருக்கும், உங்கள் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். மகிழ்ச்சியும் சமாதானமும் உங்கள் இருதயத்தையும் உங்கள் உள்ளத்தையும் நிரப்பும். இந்த நல்ல நாளிலே மகிழ்ச்சியினாலும் சந்தோஷத்தினாலும் ஆண்டவர் உங்களை நிரப்புவாராக. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களோடு கூட இருப்பார். God bless you.